ஓகே, வணக்கம் மாணவர்களே. நம்ம யூனிட் சிக்ஸ் அதில் விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு இந்த டாபிக் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கில் இப்போ முதல்ல ஒரு நாலு பார்ட் வந்து நம்ம முடிச்சிட்டோம். என்னென்னலாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய தொடக்க கால தேசிய அமைப்புகள் முடிச்சிட்டோம், தமிழ்நாடு முக்கிய மிதவாதிகள் முடிச்சிட்டோம், தீவிர தேசியவாதிகள் முடிச்சிட்டோம், அதே மாதிரி முக்கியமான பயங்கரவாதிகளும் முடிச்சிட்டோம். இப்போ இதில் அடுத்து பார்க்கக்கூடியது தமிழ்நாடு முக்கிய காங்கிரஸ் தலைவர்கள். ஒரு மூன்று முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டிலிருந்து. தீரர் சத்தியமூர்த்தி, ராஜாஜி, ஐயா காமராஜர். இவங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடுடைய முக்கியமான தலைவர்களை நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும். அது என்ன அப்படின்னா விடுதலை போராட்டத்துடைய கால வரிசை. அதாவது இப்போ இந்தியாவில் நடந்த விடுதலை போராட்டத்தை அப்படியே தமிழ்நாட்டில் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்தியாவில் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சா அதை தமிழ்நாட்டில் பார்க்கணும். ஓகேங்களா? இந்தியாவில் தன்னாட்சி நடந்துச்சா அது தமிழ்நாட்டில் தமிழ் தன்னாட்சி போராட்டம் எப்படி நடந்துச்சு அதை வந்து அடுத்த பார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்ட் ஃபைவ் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைவர்கள். இதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி. யார் இவர் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய அரசியல் குருவாக இருந்தவர் தான் தீரர் சத்தியமூர்த்தி. ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் திருமயம், புதுக்கோட்டை மாவட்டம். இது வந்து உங்களுக்கு கொஸ்டினில் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ஆகஸ்ட் பத்தொன்பதுல பிறக்கிறாரு. பணி வழக்கறிஞராக த தன்னுடைய பொது வாழ்க்கை பணியை வந்து இவர் தொடங்குறாரு. இவருக்கான சிறப்பு பெயர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி, வெள்ளிநாக்கு வேந்தர், இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயராக இருக்குது. இவர் யாருடைய அரசியல் குருன்னு பார்த்துட்டீங்கன்னா காமராஜருடைய அரசியல் குரு. இவர் எதுக்காக கூட்டுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னா, இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரவுலட் சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா? அந்த ரவுலட் சட்டம் அதுக்கு முன்னாடி வந்து மாண்டேகு சீர்திருத்தம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது ரெண்டையும் எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டுக்குழு உறுப்பு உருவாக்கியிருப்பாங்க. அதனோட உறுப்பினராக யார் இருப்பான்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி இருப்பாங்க. இந்த இரண்டையும் எதிர்த்து வாதாடுவதற்காக இவர் எங்கே சென்றிருப்பார் அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி வந்து லண்டனுக்கு வந்து சென்றிருப்பார். அப்படி லண்டனுக்கு இவர் சென்றபோது தி இந்து பத்திரிகை இருக்கு இல்லையா, அந்த தி இந்துவோடைய லண்டன் லண்டனோட ஆசிரியராக ஒரு பத்து நாள் யார் பணியாற்றியிருப்பார் அப்படின்னா நம்முடைய தீரர் சத்தியமூர்த்தி ஐயா வந்து பணியாற்றியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நமக்கு தெரியும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் அடிப்படையில் தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு. அதில் முதல் தேர்தல் இருபத்தி மூணில் நடைபெறும். அதில் வந்து இவர் சட்ட சட்டசபை உறுப்பினராக ஆகிறாரு. இவர் அதுக்கப்புறம் என்ன செய்றாரு அப்படின்னா காங்கிரஸ்லேருந்து இது பிரியும் இல்லையா, ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கயா காங்கிரஸ் மாநாட்டுக்கு அப்புறம் வந்து பிரியும், மாற்றம் வேண்டோர் மாற்றம் விரும்பாதோர் அப்படி ரெண்டு பேரையும். இதில் மாற்றம் வேண்டுவோர் வந்து சுயராஜ்ய கட்சியை வந்து உருவாக்குவாங்க. அது வந்து மோதிலால் மோதிலால் நேருவும் சி ஆர் தாஸும் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இப்போ இந்திய அளவில் மோதிலால் நேருவும் சி ஆர் தாஸும் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இந்த கட்சியிலேருந்து முக்கியமாக இணைந்தவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்முடைய தீரர் சத்தியமூர்த்தி ஐயா வந்து அதில் வந்து இணைஞ்சிருப்பார். அதே மாதிரி இவர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு முப்பது இந்த முப்பத்தி நாலு இந்த காலகட்டத்தில் சென்னை மாகாணத்துடைய சுயராட்சிய கட்சியுடைய மாகாண தலைவராக வந்து இருந்திருப்பார். யார் அப்படின்னா தீரர் சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் என்ன செய்கிறார் அப்படின்னா அகில இந்திய காங்கிரஸோட தமிழ்நாடு பிரிவு தலைவராக இருக்கிறாரு. அப்போ இவர் தமிழ்நாடு பிரிவு தலைவராக இருக்கும்போது காமராஜரை வந்து செக்ரட்டரி, அந்த காங்கிரஸோடைய பொதுச் செயலாளராக செயலாளராக வந்து யார் நியமிக்கிறாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா காமராஜரை வந்து இவர் நியமிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து தேர்தல் நடைபெற்றுச்சு இல்லையா, அந்த தேர்தலில் வந்து கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு சென்னை மாகாண கவுன்சிலராக ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு, சென்னை மாநகராட்சியுடைய மேயர் ஆகிறாரு. இவர் மேயராக இருக்கும்போது இப்போ இப்போ சென்னையில் இப்போ குடிநீர் தட்டுப்பாடு வந்து அப்பையிலேருந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? அந்த குடிநீர் தட்டுப்பாட்டுக்காக இவரால் கொண்டு வரப்பட்டதுதான் பூண்டி நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? யாருடைய உதவினா அப்போ அந்த அந்த காலகட்டத்தில் ஆங்கில சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் வந்து ஸ்ரீ ஆர்தர் ஹோப் அவரோட உதவியோட அந்த பூண்டி நீர்த்தேக்கத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஆனால் கொண்டு வந்திருப்பாரு தவிர இவர் ஒரு முழுசாக கட்டி முடிச்சிருப்பாரான்னு கேட்டால் கிடையாது. ஒரு முழுசாக கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இறந்துடுறாரு. அப்போ இதை முழுசாக கட்டி முடிச்சது யார் அப்படின்னா இவருடைய சீடராக இருந்த நம்முடைய காமராஜர் தான் இதை முழுசாக கட்டி முடிக்கிறாரு. கட்டி முடிச்சது மட்டும் இல்லை, இதுக்கு பேரு கூட என்ன வைக்கிறாரு, சத்தியமூர்த்தி சாகர், தன்னுடைய குருவான தன்னுடைய அரசியல் குரு. அது அது மட்டும் இல்லை, இந்த நீர்த்தேக்கத்தை தொடங்கிய சத்தியமூர்த்தி ஐயா பேர்ல சத்தியமூர்த்தி சாகர் அப்படிங்கிறதுல இந்த பேரை வந்து இவர் வைக்கிறாரு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இவர் கலந்து கொண்ட முக்கியமான ஒரு போராட்டம் அப்படின்னா தனிநபர் போ சத்தியாகிரகம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இந்த காலகட்டத்தில் வந்து விடுதலை இரண்டாம் உலக போர் வந்து போயிட்டு இருக்கு. அதனால காந்தி வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து குடைச்ச கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்கவுங்களும் தனித்தனியாக சத்தியாகிரகம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுடைய முதல் சத்தியாகிரகியாக இருந்த டி எஸ் எஸ் ராஜனும் இந்திய அளவில் வினோபா பாவே, ஓகேங்களா, அவங்க வந்து இந்திய அளவில் வந்து வந்திருப்பாங்க. தமிழ்நாட்டுடைய முதல் சத்தியாகிரகியாக அறியப்படுவது வந்து டி எஸ் எஸ் ராஜன். இவரும் அதில் வந்து ஒரு சத்தியாகிரகியாக இருந்து இருந்திருப்பார். சத்தியாகிரகம் பண்ணாங்களா, அதனால சிறையில் அடைச்சிருப்பாங்க. எந்த சிறை அப்படின்னா அமராவதி சிறை, நாக்பூரில் இருக்கு இல்லையா, அங்கே அடைச்சிருப்பாங்க. மரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு மார்ச் இருபத்தெட்டு, ஐம்பத்தஞ்சு வயதில் வந்து சென்னை ஒரு அரசு மருத்துவமனையில் தான் வந்து இவர் வந்து ஒரு மரணத்தை வந்து அடைஞ்சிருப்பார். ஸோ இவ்வளோ தான் வந்து தீர சத்தியமூர்த்தி ஐயா. இவர் இவரை பொறுத்தவரை அந்த பூண்டி நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் மிக அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி காமராஜர் அவர்களின் அரசியல் குரு யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாமா? ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்டமறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ் சத்தியமூர்த்தி. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா காமராஜரின் அரசியல் குரு வந்து எஸ் சத்தியமூர்த்தி. இது எல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. பூண்டி என்னுமிடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தியவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சத்தியமூர்த்தி. ஓகே, இவ்வளோ தான் வந்து நம்ம சத்தியமூர்த்தி ஐயா பொறுத்தவரையும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் சி ராஜாஜி, அரசியல் சாணக்கியன், மூதறிஞர். காந்தி காந்தி வந்து ஒரு பட்டு சொல்லியிருப்பார். காந்தி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா இவரை பற்றி, காந்தி தன் என்னுடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லுவார். அதாவது நான் நினைக்கிறத அவர் செயல்படுத்தக்கூடியவராக அவர் இருப்பார் அப்படின்னு காந்தியே சொல்லியிருப்பார். உலகத்துல ஒரு பத்து அறிவாளிகள் இருப்பாங்க அப்படின்னா அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு நபராக வந்து இருந்தவர். அவருடைய குலக்கல்வி திட்டம் வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டாலும், அதாவது ஒரு கட்டத்துல காமராஜரே இவர் வந்து எதிர்த்து பேசிடுவார். ஓகேங்களா? காமராஜரை ராஜாஜி வந்து எதிர்த்து பேசிடுவார்.
மேடைகளில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தர தரம் தாழ்த்தி பேசுவார். அப்போ கூட அதுக்கு ஆப்போனண்டாக வந்து இப்போ காமராஜர் கட்சியிலேருந்து ஒருத்தர் என்ன செய்வார் அப்படின்னா ராஜாஜி வந்து ஆப்போனண்டாக இப்போ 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 இருக்கலையே அரசியல், இப்போ வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சியை பற்றி ஒரு கட்சியோட தலைவரை வந்து அப்படியே தரம் தாழ்த்தி பேசிக்கிறாங்க இல்லையா, இவங்க அவங்கள பற்றி அவங்கள பற்றி பேசும்போது அது மாதிரி ராஜாஜியை பற்றி காமராஜர் கட்சியில் காமராஜரோட ஒரு ஆதரவில் வந்து பேச போகிறாரு. அப்போ உடனே காமராஜர் என்ன செய்வார் அப்படின்னா சட்டையை பிடிச்சி உட்கார வச்சு, உனக்கு அவரை பற்றி என்ன தெரியும், அவர் எவ்வளோ தியாகம் செஞ்சிருக்காரு தெரியுமா விடுதலை போராட்டத்துக்கு, அவர் உலகத்திலேயே ஒரு மிக சிறந்த பத்து அறிவாளிகளில் ஒன்று, அவர் சின்ன கோபத்தில் அவர் ஏதாச்சும் சொல்லியிருக்கலாம், அதுக்காக வந்து நீ இப்படி பேசுவியோ அப்படின்னு கேட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அறிவாளியாக இருந்தார். குலக்கல்வி திட்டத்தால் விமர்சிக்கப்பட்டாலும் மிக ஒரு அறிவாளியான ஒரு பர்சன். இந்தியாவுடைய ஒரே ஒரு சுதந்திர இந்தியாவின் ஒரே ஒரு கவர்னர் ஜெனரல் இவர் மட்டும்தான், முதல் மற்றும் ஒரே ஒரு கவர்னர் ஜெனரலாக இவர் இருந்தார். ரொம்ப முக்கியமானவர். சரி, இவரை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். பிறந்த ஊர் பார்த்துட்டிங்கன்னா சேலம் தொடராப்பள்ளி. இது தற்போது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் இவர் பிறக்கும்போது அது சேலம் சேலத்தில் தான் இருந்துச்சு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு டிசம்பர் பத்து. ஒரு டைம் பொறுத்துக்களை வந்து கேட்டிருந்தாங்க, அதனால் நோட் பண்ணிக்கோங்க. முழு பெயர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி ராஜகோபாலாச்சாரியார், இதான் இவருடைய முழு பெயர். சிறப்பு பெயர் மூதறிஞர், சேலத்து மாம்பழம். ஏன்னா சேலம் பகுதியில் இருந்தார் இல்லையா, அதனால இவர் சேலத்து மாம்பழம்னு அழைக்கப்படுறாரு. அரசியல் சாணக்கியன் அப்படின்னு அழைக்கிறாரு. இதே அரசியல் முனிவர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நீதிபதி எம்ஜி ரானடே இருக்கார் இல்லையா, இவரை தான் வந்து அரசியல் முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அரசியல் சாணக்கியன் கேட்டால் ராஜாஜி தான். காந்தி தன்னுடைய மனசாட்சின்னு சொன்னவர், காந்தி மனசாட்சின்னு அறி அறியப்பட்டவர் யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சி ராஜாஜி. பணி வழக்கறிஞர் தான். மேக்சிமம் எல்லா லீடருமே என்ன செஞ்சிருப்பாங்க, வழக்கறிஞராக தான் இருந்திருப்பாங்க. இவருடைய போராட்டங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் இவர் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத்தில் சூரத் பிளவு ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த மாநாட்டிலையும் இவர் வந்து கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திருச்சியில் சமூக சீர்திருத்த மாநாடு நடைபெற்றிருக்கும், அதுக்கு தலைமை தாங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தமிழ் அறிவியல் சொற்கள் மன்றம் அப்படிங்கிறத இவர் நடத்தியிருப்பார். இதுக்கப்புறம் தான் மிக முக்கியமான நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டு இருபத்தி ஒன்று, அதாவது கிட்டத்தட்ட இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டத்தில் சேலம் நகரசபை தலைவராக இருந்திருப்பார். இவர் சேலம் நகரசபை தலைவராக இருந்த காலகட்டத்தில் ஈரோடு ஈரோடுடைய நகரசபை சபை தலைவராக இருந்தவர் யாருன்னா பெரியார். அப்பதான் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு உறவு வந்து ஏற்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞராகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது காந்தியுடன் இணைந்து அந்த ரவுலட் சத்தியாகிரகத்துக்கான யோசனையை வந்து இவர் வந்து வழங்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காந்தியோடைய காந்தி வந்து அதுக்கப்புறம் கைது செஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏன்னா சௌரி சம்பா சௌரி சௌரா சம்பவத்தினால காந்தி கைது செய்யப்படுவார். அதுக்கப்புறம் வந்து அந்த யங் இந்தியாவை நடத்தும் பொறுப்பு வந்து யார்கிட்ட வருது அப்படின்னா ராஜாஜி வந்து அதை நடத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கயா காங்கிரஸ் மாநாட்டில் மாற்றம் வேண்டாதர், அது கயா காங்கிரஸ் மாநாடு வந்து இப்போ காந்தியோட கைதுக்கு பின்னாடி வந்து நம்முடைய காங்கிரஸ்ல உள்ளவங்களை ரெண்டா பிரிவாங்க, மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டாதவர். மாற்றம் வேண்டுங்கிறவங்க நாங்கள் சட்டசபை தேர்தலில் கலந்துக்கிறோம், கலந்துக்கிட்டு சட்டசபையில போயிட்டு நமக்கான உரிமையை பெறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் வேண்டாதவர் வந்து வேண்டாம், சட்டசபை தேர்தலெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மாற்றம் வேண்டாதவர், அதாவது காந்தியோட பக்கத்துல இவர் நிற்பார். யார் அப்படின்னா ராஜாஜி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெரியார் தொடங்கியிருப்பார் இல்லையா வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் இவர் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆசிரமம், அதாவது காந்தி வந்து ஒரு ஆசிரமத்தை ஏற்படுத்திடுவார். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ஆசிரமம் வந்து யாரால் ஏற்படுத்தப்படும் அப்படின்னா காந்தி ராஜாஜியால் ஏற்படுத்தப்படும். எங்கு ஏற்படுத்தினாரா திருச்செந்தூரில் ஏற்படுத்தியிருப்பார். இது முக்கியமான ஒரு கேள்வி. எதற்கு அப்படின்னா மதுவிலக்கு, மது மதுவிலக்குக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறது. அது மதுவிலக்கு அப்படின்னா மது வந்து குடிக்கக்கூடாது, ஓகேங்களா. மது எதிர்க்கிறதுக்கு எதிராக ஒரு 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 ஆசிரமம், ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு ராஜாஜியை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேதாரண்ய சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. இவருடைய தலைமையில தான் நடக்குது. இது எங்கே எங்கிருந்து தொடங்கியது, அதாவது முடிவு வேதாரண்யம், உப்பு அண்ணையோட வேதாரண்யம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா திருச்சி. யாருடைய வீடு? டி எஸ் எஸ் ராஜன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டில் தான் முதல் தனிநபர் சத்தியாகிரகி அப்படின்னு அறியப்படுவோம். அவங்க வீட்டிலேருந்து தான் இந்த இது தொடங்குறாங்க. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் எப்போ தொடங்குறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு. காந்தி எப்போ தொடங்குறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டுல காந்தி தொடங்குறாரு. இவங்க வந்து ஏப்ரல் பதிமூணுல இவங்க தொடங்குறாங்க, ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஒரு மாதம். இவங்க எப்போ முடிக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தெட்டு டு முப்பது இந்த காலகட்டத்தில் வந்து இவங்க முடிப்பாங்க. இந்த காலகட்டத்தின் போது வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது ஒரு மிகவும் புகழ்பெற்ற பாடல் நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என்று அறியப்பட்ட வே ராமலிங்கனார் அவர்களால் பாடப்பட்டது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது சத்தியத்தின் நித்தியத்தின் அம்புமாறும் சேருவீர் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற பாடல் நாமக்கல் கவிஞர் அவர்களால் பாடப்பட்டது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முக்கியமான பெண்மணியாக அறியக்கூடியவர் ருக்மணி லட்சுமிபதி, ஓகேங்களா. அதாவது உப்பு எடுத்ததற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். அதாவது முதல் எம்எல்ஏ, ஓகேங்களா, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லக்கூடியது. அதாவது முதல் எம்என்சி, அதாவது முதல் சட்ட மேல் சபை உறுப்பினராக வந்து முத்துலட்சுமி ரெட்டி இருந்திருப்பாங்க. முதல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் எம்எல்ஏ யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி தான். இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து யார் இருக்காங்க? ராஜாஜியோட ருக்மணி லட்சுமிபதி இருக்காங்க. அதே மாதிரி காந்தியோட அங்கே இருந்தது யாருன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சரோஜினி நாயுடு வந்து இருந்திருப்பாங்க, ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது உப்பு சத்தியாகிரகம் போராட்டம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அதாவது காங்கிரஸ் வந்து தேர்தலில் வந்து கலந்துக்கிறது. முதல் தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காங்கிரஸ் கலந்து கொண்டு பெரிய வெற்றி பெறுது. சென்னை மாகாணத்துடைய முதல்வராக யார் பொறுப்பேற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி வந்து பொறுப்பு பொறுப்பேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஷிஆர் பிளான். அது இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா பாகிஸ்தான் வந்து தனி நாடு வேணும்னு கோரிக்கை வைக்கிது. அப்போ வந்து ராஜாஜி வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம பாகிஸ்தானும் இந்தியாவும் பிரிய வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்போம், சேர்ந்து இருந்துக்கிட்டு சில முக்கியமான துறைகள் இந்த பாதுகாப்பு, ஓகேங்களா, உள்துறை, நிதி, இதை மட்டும் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு பொ பொறுப்பாக ஒரு ஒரு தனியாக வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். பட் ஆனால் இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஃபெயிலியரான பிளானாக இருந்தாலும் இந்த சிஆர் பிளான் அப்படிங்கிறது காந்தியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ராஜாஜி வந்து கொடுத்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு நாற்பத்தி எட்டு மேற்கு வங்கத்தோடைய ஆளுநராக வந்து இவர் இருந்திருப்பார். முதல் முதல் கவர்னராக சுதந்திரத்துக்கு பிறகு மேற்கு வங்கத்துடைய முதல் கவர்னராக இவர் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஐம்பது சுதந்திர இந்தியாவின் முதல் மற்றும் ஒரே கவர்னர் ஜெனரல். ஏன் சார் முதல் மற்றும் ஒரே கவர்னர் ஜெனரல் எப்படின்னா இவருக்கு அப்புறம் அந்த பதவி என்ன செஞ்சுட்டாங்க, நீக்கிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மறுபடியும் சென்னை மாகாணத்தோட முதல்வர் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இவரால் கொண்டு வரப்பட்டது தான் குலக்கல்வி திட்டம். அது என்ன சார் குலக்கல்வி திட்டம்? அதாவது தந்தை தந்தை தொழிலை காலையில் பையன் செய்யணும், ப ப மதியத்துக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அது என்ன சொல்றாரு அப்படின்னா, இது என்ன விமர்சிச்சிருப்பார் அப்படின்னா, இப்போ ஒரு தந்தை வந்து செருப்பு தைக்கிற தொழில் பார்க்குறாரா, அந்த பையன் என்ன செய்யணும், காலையிலேருந்து மதியம் வரை செருப்பு தைக்கணும், மதியத்துக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வரணும் இப்படின்னு ராஜாஜியால் கொண்டு வரப்பட்டு அனைவராலும் விமர்சிக்கப்பட்டது. குறிப்பாக பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்களால் விமர்சிக்கப்பட்டது. அதனால் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தன்னுடைய முதலமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. அதுக்கப்புறம் தான் காமராஜர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல முதல் முதல் பாரத ரத்னா விருது இவருக்கு தான் வழங்கப்பட்டுச்சு. மூணு பேருக்கு வழங்கியிருப்பாங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜாஜி, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், சர் சி வி ராமன். இவங்க மூணு பேருக்குமே வந்து பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வழங்கப்பட்டது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல காங்கிரஸ்லேருந்து விலகி என்ன செஞ்சிருப்பாரு, சுதந்திரா அப்படிங்கிற கட்சியை வந்து உருவாக்கியிருப்பாரு. காங்கிரஸ்க்கு ஆப்போசிட்டாக அவரால் உருவாக்கப்பட்டதான் சுதந்திரா கட்சியை உருவாக்கியிருப்பாரு. மரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தஞ்சுல மரணம் அடைஞ்சிருப்பாரு. இவரோட எழுதிய முக்கியமான உரைநடை நூல்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்கரவர்த்தி திருமகன், இது வந்து ராமாயணத்தை பற்றி எழுதப்பட்டது. இது இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. அதே மாதிரி வியாசர் விருது, மகாபாரதத்தை பற்றி எழுதின ஒரு நூல். இவருடைய பத்திரிகை வந்து இளம் இந்தியா. அவ்வளோதான் சார் ராஜாஜியை பற்றி. அப்போ நம்ம ரெண்டு தலைவர்களை பார்த்துட்டோம், தீரர் சத்தியமூர்த்தி, அப்புறம் ராஜாஜி. ஓகேங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைவர், இன்றளவு முதலமைச்சர் அப்படிங்கிற பேருக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்தக்கூடிய பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ராஜாஜியை பற்றின டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துடலாம். பலமுள்ள காங்கிரஸ் காங்கிரஸ்வாதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மதராஸ் மாகாணத்தின் மதராஸ் முதல் அமைச்சரவையின் முதலமைச்சர் யாருன்னா சி ராஜாஜி தான். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் விற்பனை வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா சி ராஜாஜி. அதாவது சி ராஜாஜியுடைய நிறைய சாதனைகள் இருக்கும். ஓகேங்களா? அவர் விற்பனை வரி வந்து இவர் இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. விற்பனை வரி வந்து இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே மாதிரி சேலத்தில் முதல் முறையாக மதுவிலக்கு வந்து அறி அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? முதல் முறையாக மதுவிலக்கு வந்து இவரால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது தான். ஓகேங்களா? இதெல்லாம் இவருடைய ஒரு சாதனைகளாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரை அமைச்சர் யாருன்னா இவர் தான். ஓகே, ராஜாஜி தான் முதல் காங்கிரஸ். இதே வந்து முதல் அமைச்சரவை அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நீதி கட்சி அமைச்சிருவாங்க. ஆனால் முதல் காங்கிரஸ் அமைச்சரவைன்னு கேட்டாங்கன்னா இவங்க தான். காந்தியடிகள் சபர்மதி என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதே போல ராஜாஜி தமிழகத்தில் ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அதை எங்கே உருவாக்கினார்னு கேட்டிருக்காங்க, திருச்செங்கோடு. ஓகேங்களா? பார்த்தோம் இல்லையா? அவர் காந்தி எங்கே உருவாக்கியிருப்பார்? சபர்மதி. அதே மாதிரி இவர் எங்கே உருவாக்கியிருப்பார்? திருச்செங்கோடு. நான் சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் ஒரு உருவாக்கியிருப்பார். பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது தான் இந்த திருச்செங்கோடு ஆசிர ஆசிரமம். மதுவிலக்குக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆசிரமம். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் வந்து ராஜாஜி. இப்போ கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது பெருந்தலைவர் காமராஜர். ஓகே, இப்போ இவரை பொறுத்தவரையும் இவர் பிறந்த ஊர் விருதுநகர். முற்காலத்தில் இவர் பிறக்கும்போது விருதுபட்டி அப்படின்னு இருந்துச்சு. பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சு. என்ன தினம்? கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாட கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு அரசால் கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. இவரோட இயற்பெயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா காமாட்சி.
பெற்றோர் பார்த்துட்டிங்க அப்படின்னா குமாரசாமி, சிவகாமி. சிறப்பு பெயர் நிறைய இருக்குது. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர், கல்வி கண் திறந்த முதல்வர் என்று தந்தை பெரியாரால் வந்து அழைக்கப்பட்டவர் தான் யார்? காமராஜர். படித்த இடம் மெய்கண்டன் புத்தக சாலை இருக்கும். ஓகேங்களா? பள்ளிக்கெல்லாம் போகல, ஒரு சு பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக பள்ளிக்கு போக மாட்டார். அங்கே மெய்கண்டன்கிற ஒரு இடத்துல புத்தக சாலை இருக்கும். அங்கே தான் லெனின், கரிபால்டி, நெப்போலியன் இவங்களுடைய வரலாறுலாம் படித்து வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தன்னுடைய அரசியல் குருவாக யாரை ஏற்றுக்கிறாரு அப்படின்னா சத்தியமூர்த்தி வந்து ஏற்றுக்கிறாரு. இவர் காங்கிரஸில் இணைந்த போது இவருக்கு வயது பார்த்துட்டீங்கன்னா பதினாறு வயசுல இவர் என்ன செய்கிறாரு? காங்கிரஸில் வந்து இணைஞ்சிடறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் வந்து கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்திய குடியரசு காங்கிரஸ் என்ற பெயரில் வந்து மாநாடு வந்து நடத்திருப்பாரு. அதுக்கு தலைமை தாங்கியது வந்து நேரு. அது காங்கிரஸ் வந்து கிராமங்களுக்கு கொண்டு சென்றவரில் பெருமங்கு ஆற்றியவர் யாருன்னா காமராஜர் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கம் போராட்டத்திலையும் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வால் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட எல்லா போராட்டத்திலையுமே இவர் கலந்துக்கிறாரு. இவர் வந்து ஒரு வழக்கில் வந்து கைது செய்வாங்க. எந்த வழக்குன்னா விருதுநகர் வெடிகுண்டு வழக்கில் கைது செய்வாங்க. கைது செஞ்ச உடனே இவருக்காக வாதாடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா வரதராஜுலு. தமிழ்நாடு பத்திரிகை பார்த்தோம் இல்லையா, அதை நிறுவியவர் வரதராஜுலு தான். இவரை வாதாடி வந்து வெளில எடுப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜியால் தொடங்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. கலந்து கொண்டு எந்த சிறைக்கு போறாரு? அலிப்பூர் சிறை. எத்தனை ஆண்டு சிறை அளிக்கப்படுது? இரண்டு ஆண்டுகள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காங்கிரஸ் முதல் முறையாக தேர்தலில் கலந்துக்கிறது இல்லையா, இவர் வந்து என்ன செய்றாரு? சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தனிநபர் தனிநபர் சத்தியாகிரக திட்டவட்டத்துடன் இந்த திட்டத்தோட என்ன செய்வாங்க, அப்படியே வரதாக்கு வந்து பயணம் செஞ்சிருப்பாரு. அப்படி போற வழியில இவர் என்ன செஞ்சிருப்பாங்க, கைது செய்து எங்கே சிறை, வேலூர் சிறையில வந்து இவர் வந்து அடைக்கப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனை வெளியேறு இயக்க போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. இதுக்காக அவருக்கு மூன்று ஆண்டுகள் அமராவதி சிறையில வந்து அடைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியா வந்து சுதந்திரம் அடையுது. தன்னுடைய குரு, தன்னுடைய அரசியல் குருவான சத்தியமூர்த்தி ஐயா வீட்டில் வந்து தேசிய கொடி வந்து இவர் ஏற்றாரு. அடுத்து தமிழக முதல்வராக இவர் எப்போ பதவி ஏற்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் பதிமூணுல ராஜாஜியுடைய ராஜினாமாக்கு பிறகு இவர் வந்து பதவி வகித்தார். எத்தனை ஆண்டுகள்? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டு காலம் இவர் வந்து தமிழ்நாடு முதல்வராக இருக்கிறாரு. இவரால் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான ஒன்று மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு எங்கு கொண்டு வரப்பட்டது? எட்டயபுரத்தில் வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? முத முதல்ல எட்டயபுரத்தில் கொண்டு வராங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜூன் பதினாறு அடுத்த வருஷத்துலேருந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு கல்வி மாநாடுகளை நடத்தியிருப்பாரு. கல்விக்காக நிதிகளை திரட்டி நிறைய பள்ளிகளை திறந்திருப்பாரு. இன்றைக்கும் தமிழ்நாடு கல்வியின் முதன் மாநிலமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இன்றைய அரசியல் கிடையாது, அன்னைக்கு காமராஜர் செய்த அரசியல் தான். ஓகேங்களா? அதுதான் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இது யாராலும் மறுக்க முடியாது. மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு கல்வியில் உயர்ந்ததற்கு காரணம் காமராஜருடைய இந்த ஒரு கல்வி மாநாடு, அதற்காக அவர் திரட்டிய நிதி, கல்விக்காக அவர் செய்த வந்து பெரிய அர்ப்பணிப்பு. ஓகேங்களா?
இவரால் திருத்தப்பட்ட சட்டம் அப்படின்னா தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டம். தொழிலாளிகளுக்கு அதாவது அறுபது சதவீதம் வந்து கிடைக்க செய்தார். பதவியை ராஜினாமா செய்கிறார். எப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பதவியில் உட்காந்துட்டாங்க அப்படின்னா தா சீக்கிரம்லாம் வெளில போக மாட்டாங்க. ஆனால் தானாகவே பதவியை ராஜினாமா செய்கிறார். எதுக்காக? காங்கிரஸ் வந்து வலுவிழந்த மாதிரி இருக்குது, நாங்கள்லாம் மூத்த உறுப்பினர்கள்லாம் பதவி விலகி காங்கிரஸில் கட்சி பணியாற்றுறோம், இளம் தலைவர்கள் ப பதவியை வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இவரால் உருவாக்கப்பட்டது காமராஜர் திட்டம், கே திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்துட்டு இவர் வந்து பதவி விலகுறாரு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகிறாரு. எங்கே அப்படின்னா புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாட்டில் வந்து இவர் வந்து உரையாற்றியிருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காமராஜர் திட்டம், கே ஸ்கீம், மூத்த உறுப்பினர்கள் பதவி விலகி கட்சி பணியாற்றணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இவரால் கொண்டு வரப்பட்டது. இவர் காமராஜர் பொறுத்தவரை இவர் அரசை உருவாக்குபவர். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மூன்று முதலமைச்சரை உருவாக்குறதுக்கு இவர் காரணமாக இருந்திருப்பார். அதே மாதிரி தமிழ்நாடு மட்டுமா இந்திய அளவில் பிரதமர், உதாரணத்துக்கு ஜவஹர்லால் நேரு மறைவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பிரதமராக ஆக்குறதுக்கும் இவர் தான் காரணம். அதே மாதிரி லால் பகதூர் சாஸ்திரி மறைவிற்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரதமராக்குவதற்கும் இவர் தான் காரணமாக இருந்திருப்பார். அதனால் அரசை உருவாக்குபவர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்லாம் அவர் அழைக்கப்பட்டார். பெரும் தலைவர் மரணம் எப்போன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காந்தியோடைய சீடர் என்று அறியப்பட்டு காந்தியோடைய பிறந்த நாள் அன்னைக்கு இவர் வந்து இறந்து இவர் வந்து இறந்து விடுகிறார். இவருக்கு அடுத்த வருஷமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்படுகிறது. ஸோ இதுதான் வந்து காமராஜரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இதுவரை நம்ம லீடர்ஸ், மிதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஓகேங்களா, தமிழ்நாட்டுடைய தொடக்க கால தேசிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டராக வந்து பார்த்துட்டோம். பட் இதுக்கப்புறம் இன்னும் ஒரு பார்ட் வந்து கம்பைன் பண்ணி பார்க்கணும். தமிழ்நாடு விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது அதுதான் வந்து ஒரு முழுமையான பார்ட். ஓகேங்களா? சிலபஸை ரிலேட் பண்ணக்கூடிய பார்ட். இது வரைக்கும் தமிழ்நாடு அளவில் இந்திய அளவில் நடந்த போராட்டத்தை தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி ஒவ்வொன்றையும் பார்க்கணும். ஓகேங்களா? அதில் இந்திய போராட்டத்தை மிக்ஸ் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல தன்னாட்சி போராட்டம்னா இந்தியாவில் எப்படி நடந்துச்சு, தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பார்ட் வந்து முழுமையாக முழுமையாக ஒரு குரூப் ஒன் லெவலுக்கு இந்த பார்ட் வந்து உங்களுக்கு போதுமானது. இதோடு சேர்ந்து பள்ளி புத்தகத்தில் நம்ம மென்ஷன் பண்ண தமிழ்நாடு விடுதலை போராட்ட பா பாடத்தை நல்லா படிங்க. முந்தைய ஆண்டு வினாக்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பாடம் உங்களுக்கு முழுமையான புரிதல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த பகுதியில் முழு மதிப்பெண் எடுத்துடலாம். ஓகே, நன்றி.